அது ஒரு உண்பவன். இன்னொரு உண்பவன் என்ன தெரியுமா? உண்ட உணவு செரித்ததற்கு பிறகு உண்றான் பாருங்க, அவன் உண்பவன். தின்பவன்ங்கிறவன் யாரு? எப்பவும் அப்பதான் நல்லா தின்ட்டு வந்திருப்பான் வீட்டுல. மாப்பிள்ளை ரெண்டு வடை சாப்பிட வேண்டானே சொல்ல மாட்டான். ஒரு காப்பி சரி, பஜ்ஜி. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏப்பம் வரும்போதான் அந்த மூதேவிக்கு கடல் என்ன தெரியும். சரி, விளங்காததை வாங்கி கொடுத்துட்டானே ஏன் தின்ன? அவன் தான் தின்பவர். உங்கள்கிட்ட எல்லாம் சொல்றேன், நீங்க உண்பவரா இருந்தா தான் மனைவி மதிப்பா. தின்பவர் தின்பவராயிருந்தா மதிக்கவே மாட்டா. அது அவளே சொல்வா, என்ன உங்க வீட்டுல நீங்க பரிமாற போலையா, இல்ல அதே போட்டு தின்னுக்கிடும்பா. அதே போட்டு அப்பவுமே முடிஞ்சு போச்சு, நீங்க உண்பவர் இல்ல. மறந்துடாதீங்க ஐயா. உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு. இப்போ கோயில்ல தமிழ்ல நம்ம நாட்டுல நமக்கு எனக்கு பெரிய வருத்தம் ஐயா, தமிழிலும் வழிபாடு செய்யப்படும்னு போடுறான் ஐயா தமிழ்நாட்டுல. வடமொழியிலையும் வழிபாடு செய்யப்படும் போட்டான்னா இவன் தமிழன் வாழ்கிற நாடு, தமிழன் பிறந்த நாடு, தமிழ்நாடு என்னால ஒத்துக்கிற முடியும். திருநெல்வேலியில பிரச்சனை ஆயிட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்காங்க ஒரு ஆமையா தா நீங்க யாழ்ப்பாணத்திலிருந்து ஒருத்தர் வந்திருக்கார் திருநெல்வேலிக்கு.
பேட்டி
இந்த யாழ்ப்பாணத்தை சைவனும் கொஞ்சம் கடுமையா இருப்பானுங்க சொல்லியிருக்கான், இவன் பண்ண மாட்டேன்னா அந்த ஆள் போய் அந்த மின்னஞ்சல்ல தகவல் ஜூனியர் ஜூனியர் உள்ள இந்த நிருபர்கள் வந்து அங்கே போய் கேட்டால் நம்ம எங்கள் ஊரில் பண்ணலை ஏன்டவன் சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், எப்பா கோயமுத்தூர்ல பேரூர்ல அவினாசில எல்லாம் கருவறைக்குள்ளேயே ஆதிசைவர்கள் திருமுறை பாடுறாங்கப்பா, இங்கே தான் இல்லை, அது மாற்றலாம். அது இன்னொரு சங்கடம் பாருங்க, இயேசுநாதருக்கு தமிழ் தெரியுது, இயேசுநாதர் அங்க பிறந்தவர். ஆனா நம்ம பாதிரியார்கள் தமிழ்ல தானே சொல்றாங்க, அவருக்கு புரியுதா இயேசுநாதருக்கு?
அங்கேயே சொல்றாங்க, நம்ம ஏரியிலே சொல்றாங்க, யார் சொன்ன ஏரியிலே தமிழ் வழிபாடு அங்கேயே இருக்கு வழிபாடு.
ஆமா ஆமா, இங்க இங்க சிவபெருமான் தான் தமிழ் சங்கத்துக்கு தலைவராக மதுரையில் இருந்திருக்காரு, அவருக்கு தமிழ் தெரியாதுங்கானே. நீங்க நாஞ்சில் நாடனும் நானும் ஒரு தடவை பேரூர்ல அந்த பச்சை வெடிவலைக்கு முன்னால நின்னோம். தமிழ்ல சொன்னனால ஏற்பட்ட மகிழ்ச்சியா அந்த ஆள் சொல்றான், குதிரை சேவகர் கொண்டாய் போற்றினா. குதிரை சேவகன் எங்க போ திருவிளையாடற் புராணத்துக்கு மனசு போயிருது பாத்தீங்களா? இதை காலமேகம் கிண்டல் அடிக்கிறான். நல்லதொரு புதுமை நாட்டினீர் கண்டேன், அதனை சொல்லவா சொல்லவா சொல்லவா, தொல்லை மதுரை விக்னேஸ்வரனை மாது உமையாள் பெற்றால் குதிரை விற்க வந்தவனை கூடிங்கிறான். அவன் கிண்டல காலமேகம். ஏ இந்த முக்குருணி பிள்ளையார் இருக்கான்ல, மதுரை மதுரை கோயில் அந்த முக்குருணி பிள்ளையார சொல்றான் காலமேகம். அடடடடா, இவனை இவனை இவ பெத்ததெல்லாம் எனக்கு தெரியும்டா அந்த பார்வதின்னு. எப்படி காலமேகம் குதிரை விற்க வந்தவங்க கூட சேர்ந்துலாம் இவனை பெத்துட்டாங்கிறான். சிவபெருமான் தான் குதிரை விற்க வந்தான், எனக்கு நானும் நாஞ்சில் நிக்கிறான். குதிரை சேவகன் கொண்டாய் போற்றிங்கிறான். அப்படியே மனசு செய்ய விட மாட்டேன்றானே அன்னைக்கு. ஆனா மந்திரி உடனே சொல்லிட்டார், உடனே உத்தரவு போட்டார் மந்திரி. தமிழ்ல தான், எனக்கு தமிழ் தெரியாதுங்க. நீங்க வைஷ்ணவ கோயில்ல பாருங்க, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பார்வைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகையில் உள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நரைக்கும் வள்ளல் பெரும்பசுக்காள். நம்ம ஓதுவார் ஒருத்தன் பாடுறாங்கன்னா திருப்பதியில தமிழ் பாடுறாங்க.
திருப்பதியில பாடுறாங்க.
ஏன்னா பெருமாளுக்கு தெரியாது. அதனாலங்க நீங்க அந்த பெருமாள் தெலுங்கு பெருமாள் என்பதனால் எனக்கு புரியல. இது திருவாய்மொழி தான் பாடுறாங்க. காலையில அங்க திருப்பதியில தான் பாடுறாங்க. அது இன்னொரு சங்கடம் கூட இருக்கு, நம்ம உண்மையை சொல்லிட வேண்டிய வாயில வந்தா மறைக்கப்படாது. திருப்பதியில இருக்கிறது முருகன் வாரியார் சாமிகள் சொன்னாரு. முருகனை தான் மறைச்சு வெங்கடாஜலி வேட்டை. திருநெல்வேலி காந்திமதி அம்மன் கோயில் இருக்குல்ல, அது பெருமாள் கோயில். நீங்க நெல்லையப்பர் கோயில பூரா சிவ வடிவம் இருக்கும், காந்திமதி அம்மன் கோயில பூரா குரங்கு இருக்கும், அனுமான் இருக்கும்.
வெங்கட சுப்பிரமணியர்.
ஆமா ஆமா ஆமா. அதை நம்மால் நம்மால் பெருமையா பெருந்தன்மையா இருந்தோடனே போட்டு அமைச்சிட்டான் அதை. இது அதை நான் என்ன கேட்கிறேன், தமிழ்ல வழிபாடு பண்ண உனக்கு என்ன கோடு? சிவபெருமானுக்கு தெரிய போது முருகன் தமிழ் சங்கத்துக்கு தலைவராக இருந்திருக்காரு, முருகனுக்கு தமிழ் தெரியாதா? ரெண்டு தமிழ் பாட்டு பாடட்டும் ஐயா. ஆனா நம்மாள்கிட்டையும் சங்கடம் இருக்கு. அந்த மாமா பாடி இருக்குல்ல ஐயா, அது ஒரு ஓதுவார் அந்த மாமா பாடின்னு பாடுவான். அந்த மாமா பாடி, நான் சொன்ன எந்த மாமா பாடி. இல்ல இன்னொரு சங்கடம், நம்ம கோயிலுக்கே போறது இல்லைன்னா, ஏன்னா நம்ம கோயிலுக்கு போனா அவன் பயப்படுறான், ஏதாவது இவர் கேட்பாருன்னு. திருமணமாகாத ஆதி சைவர்கள் திருமூர்த்தத்தை தொடக்கூடாது மேனிய. அதுதானங்க தர்மியினுடைய கதை. தர்மி எவ்வளவு கேவலமா காட்டாங்க. அந்த வயசுல நான் ஏ பி நாகராஜனுக்கு கண்டன கடிதம் எழுதினேன், சின்ன பிள்ளைனா. நீ எப்படி ஒரு ஆதிசைவனை இவ்வளவு கேவலம்? ஒண்ணும் கிடையாது. தர்மிக்கு ஆசை சிவபெருமான தொட்டு பூஜை பண்ணணும். சொக்கநாதனை சொக்கநாதன் போய் நான் தொட்டு பூஜை பண்ணணுங்கிறான். சொக்கநாதர் சொல்றாரு பண்ணுங்கிறாரு. திருமணமானவன் தான் தொட முடியும் ஆதிசைவர். திருமணமாகாத ஆதிசைவர்கள் கோயிலுக்குள்ள போக கூடாது, திருமணியை தொட. எனக்கு திருமணம் பண்ணணுமேங்கிறான். அந்த காலத்துல எல்லாம் பெண்களுக்கு தான் பரிசம் போட்டுருக்காங்க. இப்ப அதைத்தான் திரும்ப வாங்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. ரொம்ப நாளா கொடுத்ததை இப்போ திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஒரு கணக்கு, அது ஒரு கணக்கு சரியா இருக்கும். அது பரிசம் போடணும், பணம் இல்லை. அப்பதான் கொங்குதேர் வாழ்க்கை ஐஞ்சர் தம்பி காமம் சப்பாது கண்டது மொழியோ பயிலியது கழிய நட்பின் மைதியர் செறிய தரிவை கூந்தலின் நிறைய முழுதோ நீயறியும் பூவே பாடுறாரு. அந்த பரிசு பணம் பரிசு பணம் வாங்கி திருமணமாகி அவரை தொடப்போறான ஒழிய அவனை போய் ஒரு மென்டல் பையன் மாதிரி சினிமால காமிச்சா நம்ம பார்த்துட்டு இருந்தோமே. நம்ம தானே நகரத்தார் மாதிரி. நான் சொல்லுங்க, எங்க ஆட்கள்லாம் விட்டுட்டான் சைவர்கள். நெல்லையப்பர் கோயிலை சுத்தி புரோட்டா கடை தானே இருக்கு. அதுல வந்து ரவியாசன் ஒரு கடை, ஒரு முஸ்லீம் கடை, அவனு இந்த கொத்து புரோட்டா போடுறாங்க. கண கண கண் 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 கண கண் கண் கண கண் கண் ஒண்ணு. இவர் இவர் என்ன நினைக்காரு, சிவபெருமான் எங்கேயோ உடுக்கடிக்கா நம்ம ஆட வேண்டியதான், இவர் எந்திரிச்சு ஆடுறாரு. அப்ப நான் தான் சொன்னேன், சாமி அது சாய்வு கடையில கொத்து புரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கான், இப்படிலாம் ஆடி எங்களை கேவலப்படுத்தாதீங்கன்னா. சாமி சொல்றாரு, சுத்தி வர உங்களை எவன்டா கொத்து பரோட்டா கடை வைக்க சொன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆச்சுடா உடுக்கு சத்தம் கேட்டு உடுக்குத்தான் நினைச்சு நான் ஆடிட்டேன். நான் சிரிக்க சொல்லல, அவமானப்பட சொல்றேன். கோயிலை சுத்தி இப்ப ஐயா இருக்கிற இடம்லாம் நல்லா பண்ணிக்குவாங்க. இன்னொன்னு பாருங்க, அறங்காவலர்களாக இருப்பவர்கள் தக்கார்களாக இருக்க வேண்டும். தக்கார் நான் சொல்றது என்ன தெரியுமா? அவர்கள் சகலவித செல்வ வளமும் மனவளமும் பொருந்தியவர்களாக இருக்கவங்களை தக்காரா போட்டா தான் அவரை போட்டிருக்காங்க இருக்கு.
சிவசொத்து கொலநாசன் அவங்களுக்கு சொல்லவே வேணாம் இல்லையா?
நீச்சல்.
ஆமா, நம்ம அதுக்கு தானே நம்ம பிறந்திருக்கோம். பிறக்கும் பொழுது கூட வந்ததில்லை தெரியாதனால தான் அங்க செலவழிக்கிறாங்க. இவன் அப்படி இல்லையே. புத்தூர் நடராஜரை லண்டன்ல வித்துட்டானே. புத்தூர் நடராஜர் லண்டனுக்கு போயிட்டார்ல, ஒரே தேவாரம் மாதிரி தூக்கிட்டானுவோ. அவர் எதுக்கு உருகுவார்னு கேட்டிருக்கான். ஒரு தேவாரத்தை விடுன்னு இருக்கா, விட்டவனே உருவினா தூக்கி புத்தூர்ல கொண்டு விட்டான் லண்டன்ல. அவன் ஜேம்ஸ் கார்ல குட் மார்னிங் நடராஜ் அப்படி விடுவான். சிவபெருமான் பார்த்தாரு, எங்க ஓதுவாரை காணும்னு. ஆனா சிவபெருமானுக்கு ஒரு வகையில சந்தோஷம், பாட்டு தெரியாத ஓதுவாரிடம் இருப்பதனை விட ஒன்றும் தெரியாத பாட்டில் ஜேம்ஸோடவே இருந்து விட்டு போகலாம்னு. அவரு உங்க நான் இன்றைக்கும் பாக்குறியா, எங்க போனாலும் உங்க ஆட்கள் தான் இந்த சிவநெறியில சரியா இருக்கு. அதனாலதான் பட்டினத்தார் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சு. அவர் எவ்வளவு அழுதிருக்கிறார். பெண்களை கொஞ்சம் கடுமையா பாடியிருக்கார். அது அவருக்கு பல வருத்தம், பல சங்கடம். அது அது கொஞ்சம் கடுமையா தான் இருக்கு. இன்னைக்கு ரொம்ப பெண்கள் வந்திருக்காங்க. பட்டினத்தார் முழுமையா ஐயாட சொன்ன நான் பேச முடியாது அது, ஏன்னா அவருடைய பாடல் பூரா வேற, ரொம்ப கடுமையான. நாப்பிழக்க பொய் உரைத்து நவநிதியம் தேடி நலன் ஒன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிழக்க வருகின்ற புற்றீசல் போல புலபுலன கலகலன புதல்வர்களை பெறுவீர். காப்பதற்கும் வகையறீர், கைவிடவும் மாட்டீர். கவர் விழந்த மரத்துளைக்குள் கால் நுழைத்துக் கொண்டே ஆப்பதனை அசைத்துவிட்ட குரங்கதனைப் போல அகப்பட்டீர், கிடந்து உழல அகப்பட்டீர் நீரேங்கிறார். பெத்துறான், காப்பாத்திருவியான்னு கேட்கார். அவர் கேள்வி என்ன தெரியுமா? இவன் பதில் என்னவா இருக்கும்னு பட்டினத்தார் எதிர்பார்க்கிறார். நான் ஏன் காப்பாத்த போறேன், இதற்கு எவன் காரணமோ அவன் காப்பாற்றுவான். அந்த பதில் வரணும். சொல்றானா, நான் பாத்துக்கிட்டேங்க. டாக்டருங்களே எவ்வளவு தைரியமா இருக்கான். Don't worry, நான் பாத்துக்கிறேங்கிறார். எது வரைன்னா பில்லு எண்பதாயிரம் ஆகட்டும், அது வரை பார்த்துக்கிட்டு அப்புறம் கடவுள்கிட்ட வேண்டுங்கிறான். முழு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மருத்துவர் மனைவி சாமியாரை ரொம்ப நம்பும். அந்த அம்மா சாமியாரோட இருக்கும், கணவனை மறிக்காது. அவர் சிறந்த மருத்துவர். சாமியாருக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு சாமியாரை இவர் கணவர் மருத்துவமனையில கொண்டு சேர்த்துட்டாங்க. போயிருவாருன்னு நினைச்சாங்க சாமியார். இவர் ஒரு மாதிரி எப்படியோ காப்பாத்தி விட்டாரு. சாமியார் கண் முழிச்ச உடனே மருத்துவரை பார்த்து என்ன பண்ணார், நீங்க தான் என் கடவுள்னாரு. அப்பதான் அந்த அம்மாவுக்கு தெரியுது, கடவுள் நம்ம வீட்டுல இருந்திருக்கான், நம்ம விவரம் இல்லாம சாமியாரை போய் கும்பிட்டு இருக்கோம், சாமியாருக்கே இவன் தான் கடவுள். அதனால பட்டத்து பிள்ளையை நான் முழுமையா சில செய்திகளை உங்ககிட்ட சொல்ல முடியாம தவிக்கிறேன். சிலது சொல்லணும், அது அது தனியா ஆண்களை வச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் அவ்வளவு கடுமையா செய்திகள் சொல்லியிருக்கிறார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த உங்ககிட்ட பேசினது. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஊர்ல நான் பேசவே மாட்டேன். ஐயாயிரம் பேர் இருப்பான், சிரிக்க மாட்டான், அழமாட்டான், கைதட்ட மாட்டான், எந்திரிச்சும் போக மாட்டான். போனாலாவது நமக்கு புரியும். இந்த இவனுக்கு எல்லாரும் ஒண்ணு போல அப்படி உட்கார்ந்து நம்மையே பார்ப்பான். நான் அந்த ஊர் தலைவன்ட்ட கேட்டேன், ஏன்டா மொத்தமா கஞ்சா அடிச்சிருக்கானா உங்க ஊர்ல, ஒண்ணுமே புரியலையே, ஏன்டா கைதட்ட மாட்டான், கேட்கணும்ல.
கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொன்னான் வள்ளுவர். சொன்னா சரியா சொல்லணும்ல. இன்னொன்னு, பேச முடியாதவனுக்கு ஐயா எல்லாம் வச்சுட்டு சில விஷயம் பெரியவங்களை வச்சுட்டு சொல்லிடணும். என்னை பத்தி ஏதாவது தப்பா சொல்லுவாங்க, நீங்க நம்பிராதீங்க. படிக்காத பயல்களுக்கு என் மேல கோபம் வருது, அதுக்கு நான் என்னையா பண்றது? நான் உண்மையா இருப்பேன். தேசிக விநாயகம்ல இருந்தாங்களே கவிமணி, அவங்களோட பேரன் புத்தனேர்ல இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, குத்தாலிங்கம்ல எனக்கு ஃபோன் பண்ணி கந்த சஷ்டி விழாவில் ஐயா வந்து பேசணும்னாங்க. என்ன